சனிக்கிழமை இப்படி சாமி பூஜை செய்தால் விளைவு அற்புதம். சென்னை புறநகரில் வசிக்கும் முகிலன் என்ற ஒருவர் ஐடி வேலை, நிஜமாகவே ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தவர். ஆனாலும் சமீப காலமாக நடந்ததெல்லாம் அவருக்கு ஒரே கவலையாக இருந்தது. வேலையிடத்தில் உயர்வு எதுவும் கிடைக்கவில்லை. வீட்டில் அடிக்கடி சண்டை. உடல்நலம் சரியாக இல்லாமல் இருந்து வந்தது. செலவு மட்டும் அதிகம், வருமானம் குறைந்து வந்தது. எதையும் புரிந்து கொள்ள முடியாத முகிலன் ஒரு நாள் தன் பாட்டனிடம் இதை சொன்னார். அதற்கு பாட்டன் சொன்னார், இது சனி தோஷம். நீ ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக ஒரு சாமி பூஜை பண்ணிப்பாரு. வாழ்க்கை எப்படி மாறுது பாரு. முகிலன் வியந்தார். அது எப்படி தாத்தா, என்ன பண்ணணும்? பாட்டன் சொன்னார், தினமும் கடவுளை வழிபடுவதை விட சனிக்கிழமை ஒரு சிறப்பான பூஜை செய்கிறது தான் பலன் தரும். அதுவும் நியாயமாக செய்தால் சனி பகவானே ஆசீர்வதிக்கிறார். முகிலன் அதன்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் குளித்து வீட்டில் உள்ள சனி பகவானுக்கு சாமி பூஜை செய்தார். நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவகிரக ஸ்லோகம், சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம் கூறினார். கரும்பு சாறு, வில்வ இலை, கரும்பிள்ளை பூ கொண்டு பூஜை செய்தார். முடிவில் எல்லாருக்கும் சாமி பிரசாதம், எள்ளு சாதம் கொடுத்து அன்னதானம் செய்தார். உடல் ஊனமுற்றோருக்கும் வயதானவர்களுக்கும் உதவினார். பணம் மட்டுமே உதவி அல்ல. பரிசை பாருங்கள். 3 வாரத்திற்குள் வேலையிடத்தில் ப்ரொமோஷன் வந்தது. வீட்டில் அமைதி ஏற்பட்டது. கணவன் மனைவி உறவு நல்லபடியாக மாறியது. உடல் மனம் இரண்டு பேரும் ஒளியடைய ஆரம்பித்தது. முகிலன் ஆச்சரியத்தில் பாட்டனிடம் மீண்டும் போய் சொன்னார், பாட்டா, இது ரொம்பவே அற்புதம், நன்றி. பாட்டன் சிரித்தபடியே சொன்னார், சனிக்கிழமையை பயந்திருக்க வேண்டாம். அதை கவனமாக நடத்தினா அதுவே வாழ்வை உயர்த்தும். சனிக்கிழமையை குறை சொல்லாமல் பக்தியுடன் சாமி பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையை அருள் நிறைந்ததாக மாற்ற முடியும். சிறந்த நாட்களில் ஒன்றுதான் சனிக்கிழமை. நிம்மதிக்கு வழிகாட்டும் நாள். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.